இன்னைக்கு நம்மளுடைய எஸ்எம் ட்ரெண்டிங் டாபிக்ஸ்ல பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தை அடுத்த நெய்யாற்றங்கரை பகுதியை சேர்ந்தவர் ஷிஜின். இவருடைய மனைவி பெயர் வந்து கிருஷ்ணபிரியா. இவங்களுக்கு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி திருமணம் ஆயிருக்கு. இவங்களுக்கு ஒரே ஒரு ஆண் மகன் இருக்கான். இந்த நேரத்துல கடந்த பதினாறாம் தேதி, அதாவது ஜனவரி பதினாறாம் தேதி இந்த குழந்தை வந்து மயங்கி விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்திருக்காங்க. மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்த உடனேயே நெய்யாற்றங்கரையில இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. அங்க மருத்துவர்கள் பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, குழந்தை வந்து ஏற்கனவே இறந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ என்னன்னு சொல்லி கேட்கும்போது, முந்திரியும் பிஸ்கட்டும் கொடுத்திருந்தோம், சாப்பிட ஆரம்பிச்ச உடனே குழந்தை மயங்கி விழுந்துருச்சு, உடனே நாங்க மருத்துவமனைக்கு தூக்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குழந்தையுடைய வயிற்று பகுதி வந்து அடிபட்டிருக்கு, அந்த காயம் இருந்திருக்கு. காயம் இருந்த உடனே கேட்டிருக்காங்க என்ன காயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால சந்தேகம் அடைஞ்ச அந்த மருத்துவர் என்ன பண்ணிருக்காங்கன்னு சொன்னா, நெய்யாற்றின் பகுதி நெய்யாற்றங்கரை பகுதியை சேர்ந்த அந்த காவல்துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. இன்ஃபார்ம் பண்ணி இவங்க விசாரணை பண்ணிருக்காங்க. அறுவை சிகிச்சை நிபுணர் வந்து இந்த குழந்தையை ஆய்வு பரிசோதனை செய்யும் போது குழந்தையினுடைய உள்பகுதியில, அதாவது உட்பக்கம் வந்து ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு. இது வந்து பிரேத பரிசோதனை தெரிஞ்சிருக்கு. இதனாலதான் குழந்தை வந்து உயிரிழந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. இதனால சந்தேகம் அடைஞ்ச காவல்துறை என்ன பண்ணிருக்காங்கன்னு சொன்னா, ஷிஜினை கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. இதுல என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து ஏற்கனவே மது போதைக்கு வந்து ரொம்ப வந்து அடிமையா இருக்கிற மாதிரியும், இவர் வந்து நிறைய பெண்களுடன் தொடர்புல இருக்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இவர் வந்து எப்பயாச்சும் ஒருக்கா மட்டும்தான் வீட்டுக்கு வருவார் அப்படிங்கிறத அக்கம் பக்கத்துல கேட்கும்போது சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தினால இவர் வந்து மதுவுக்கு வந்து ரொம்ப வந்து அடிமையா இருந்ததுனால கணவன் மனைவிக்கு ரெண்டு பேருக்குமே அடிக்கடி வந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு. இந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு பாத்தீங்கன்னா, இவர் வந்து போதை போதையில வந்து வீட்டுக்கு வந்திருக்காரு. வீட்டுக்கு வந்து தன்னுடைய மனைவி கூட வந்து தனிமையில இருந்திருக்காரு. இந்த நேரத்துல அந்த குழந்தை வந்து பசிச்சு அழுதுருக்கு. ஒரே ஒரு வயதான குழந்தை பசிச்சு அழுதுருக்கு. உடனே வந்து தன்னுடைய மனைவி அந்த குழந்தைய எடுக்க போயிருக்காங்க. இதனால கோவப்பட்ட கணவர் அவர் என்ன பண்ண ஷிஜின் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, குழந்தையோட வயித்துல வந்து ஓங்கி குத்தி இருக்காரு. குத்துன உடனே வந்து குழந்தை மயங்கி விழுந்திருக்கு. மயங்கி விழுந்தோடனே அந்த நெய்யாற்றங்கரை மருத்துவமனையை தூக்கிட்டு போறாங்க. போகும்போது தன்னுடைய மனைவியை வந்து மிரட்டி கூட்டு போயிருக்காரு. குழந்தை வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே மயங்கி விழுந்துச்சுன்னு சொல்லி நாடகம் ஆட சொல்லி கூட்டிட்டு போயிருக்காரு. அதுக்கப்புறமா காவல்துறை வந்து ஷிஜின் மேல சந்தேகப்பட்டு, ஏற்கனவே ஷிஜின் மேல வந்து காவல்துறையில இருந்து நிறைய வழக்குகள் வந்து நிலுவையில இருக்குன்னு சொல்றாங்க. அதே நேரத்துல நிறைய பெண்களுடைய தகாத உறவுல இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி நாடகம் ஆடி அந்த குழந்தைய வந்து தனிமையில இருக்கும் போது தொந்தரவு பண்ணுச்சு அப்படின்னு சொல்ல ஒரே காரணத்துக்காக குழந்தை ஒரே வயது ஒரு வயதான குழந்தைய வயிற்றுல குத்தி குத்துன உடனே அந்த குழந்தை வந்து மயங்கி விழுந்து உயிரிழந்திருக்கு. இந்த சம்பவம் வந்து அந்த இடத்தை, அந்த கேரள மாநிலத்தையே பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்குன்னு சொல்லலாம். ஏற்கனவே பாத்தீங்கன்னா குன்றத்தூர் அபிராமின்னு சொல்லி ஒருத்தங்க வந்து ஏற்கனவே தன்னுடைய குழந்தைங்களை வந்து பால் பால்ல வந்து தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்து கொலை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த விஷயம் நடந்ததை வந்து ரொம்ப வந்து எல்லாருக்கும் வேதனை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
எதற்காக இந்த மாதிரி சொ- அ பொறந்த குழந்தை, ஒரு வயசான ஒரு குழந்தைய இந்த மாதிரி செய்யணும்னு சொன்னா எந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து ஒரு வெறித்தனமான ஒரு மனுஷனா இருந்திருப்பாரு. இதை பத்தி மக்கள் உங்களுக்கு இவருக்கு என்ன தண்டனை கொடுத்தா கரெக்டா இருக்கும்னு சொல்லி நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.